மாதம்பட்டி ரங்கராஜுக்கு இதெல்லாம் தேவைதானா? இதுக்கு பேர் தான் ஏழரை சனி அப்படிங்கிறது. ரேவதி கூட நடிக்கலாம்ல? ரேவதிக்கு ஜோடியா நடிக்க இருந்த படத்துல இருந்து திடீர்னு மாதம்பட்டி ரங்கராஜ் மாத்தப்பட்டிருக்காரு. இதுக்குரிய காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி பயில்வான் ரங்கநாதன் பேட்டி ஒண்ணுல விரிவா பேசியிருக்காரு. இயக்குனர் KS Athiyaman தூரத்து சொந்தம் அப்படிங்கிற தமிழ் படத்தின் மூலமா 1992வது வருஷம் டைரக்டரா அறிமுகமானாரு. கிட்டத்தட்ட 10 படங்களை இயக்கி இருந்தாலும் இது எல்லாமே உணர்வு பூர்வமான குடும்ப கதையாவே அமைஞ்சிருக்கும். தொட்டாச்சினிங்கி, ஸ்வர்ணமுகி, தலைமுறை, தூண்டில் மாதிரியான படங்கள் அதியமானுக்கு வெற்றியை தேடி கொடுத்த படம். இதுல தொட்டாச்சினிங்கி படம் அதியமானோட வெற்றியை வேறொரு கட்டத்துக்கு நகர்த்திக்கிட்டு போச்சு. 1995ல வெளியாகி இருந்த இந்த படத்துல கார்த்திக், ரகுவரன், ரேவதி, தேவயானி இவங்க எல்லாரும் இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல ரகுவரன் கோபால் அப்படிங்கிற வில்லன் கேரக்டர்ல பட்டி தொட்டி எல்லாம் புகழ் பெற்றாரு. கொடூரமான சாடிஸ்டா நடிச்சு மிரட்டி இருப்பாரு. இந்த நிலையில இத்தனை வருஷங்கள் கழிச்சு மறுபடியும் தமிழ் படம் ஒன்ன இயக்க இருக்காரு KS Athiyaman. அதுல பெண்களை மையமா வச்சு உருவாக்கப்பட்ட கதை அப்படிங்கறதால ரேவதி நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அதுக்காக ரேவதியையும் கூப்பிட்டிருக்காரு. கதாநாயகிக்கு முக்கியத்துவம் நிறைஞ்ச கேரக்டர் அப்படிங்கறதுனால அந்த கதையை கேட்டதுமே ரேவதிக்கு பிடிச்சு போச்சு. ஆனா அந்த படத்துல நடிக்கிறதா சொல்லி அதியமான் கிட்ட கால் ஷீட்டும் கொடுத்துட்டாங்க ரேவதி. அதே மாதிரி இந்த படத்துல ஹீரோவா பிரபல சமையல் கலை நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜன் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்த நிலையில யார் இந்த படத்தோட ஹீரோ அப்படின்னு அதியமான் கிட்ட கேட்டிருக்காங்க படத்தோட தயாரிப்பாளர். அதுக்கு அதியமான் நம்மோட பேச்ச கேக்குற, நம்மோட பட்ஜெட்டுக்குள்ள ஒத்துக்கிற ஹீரோவை போடலாம் அப்படின்னு சொல்லி மாதம்பட்டி ரங்கராஜோட பேரையும் சொல்லியிருக்காரு. அதுக்கு பின்னாடி ரங்கராஜ் KS Athiyaman கிட்ட இந்த படத்துல இப்போ இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் வேணாம், வேற ஒரு புது தயாரிப்பாளர் தயாரிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இந்த விஷயத்த இப்ப இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் கிட்ட அதியமான் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு பதிலா வேற ஒரு புது தயாரிப்பாளரை போடலாம் அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜ் சொல்றாரு. அவர் யாரோ ஒரு தயாரிப்பாளரை கையில வச்சிருக்காராம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச தயாரிப்பாளர், அப்படியானா முதல்ல இந்த கதாநாயகனை மாத்திடுவோம், வேற ஹீரோவை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். இதனால வேற ஒரு புது ஹீரோவை அதியமான் தேடிக்கிட்டு இருக்காரு. ரேவதி கூட நடிக்க வந்த வாய்ப்பை பேசாம ஒத்துக்கிட்டு இருந்திருக்கலாம் மாதம்பட்டி ரங்கராஜ். ஆனா அவர் பண்ண இந்த வேலையால இப்போ அந்த படத்துல இருந்து அவருக்கு கல்தா கொடுத்துட்டாங்க. இதுக்கு பேர் தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு பயில்வான் ரங்கநாதன். மாதம்பட்டி ரங்கராஜ் ஏற்கனவே மெஹந்தி சர்க்கஸ், பென்குயின் அப்படின்னு 2 படங்கள்ல நடிச்சிருக்காரு. இப்போ ஹோட்டல் பிசினஸ்ல புகழ் பெற்று வராரு. இதை தவிர Madhampatti Thangavelu hospitality private limited தலைமை நிர்வாக அதிகாரியாவும் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம விஜய் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய குக் வித் கோமாளி ஷோவிலையும் ஒரு நடுவரா பங்கெடுத்துட்டு இருந்திருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜ். இந்த சூழ்நிலையில தான் ரேவதி கூட நடிக்க வந்த வாய்ப்பை அவரே அவரோட வாயால கெடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு. அவர் எதுவும் பேசாம இருந்திருந்தா அதே தயாரிப்பாளரோட சேர்ந்து ரேவதிக்கு ஜோடியா அந்த படத்துல இவர் நடிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு தயாரிப்பாளரை மாத்துங்க அப்படின்னு இவர் சொல்ல, தயாரிப்பாளரோ ஹீரோவையே மாத்திடுங்க அப்படின்னு சொன்னதால ரேவதி கூட நடிக்க வந்த வாய்ப்பை அவரே அவரோட வாயால கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு பயில்வான் ரங்கநாதன்.